எனது அன்பார்ந்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் திராவிட மாடல் ஆட்சியிலே இன்று வளமும் செ- செல்வங்களையும் பெற்று வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய என் அன்பு தாய்மார்களுக்கு என் முதற்கண் வணக்கம். நான் தான் உங்க சேலம் சதீஷ் பேசுறேன், திமுக பேச்சாளர். இந்த மக்கள் விரோத பாசிச மோடி அரசிற்கு பாடை கட்டும் நேரம் வந்துவிட்டது. தமிழர்களாக இருந்து நாம் எல்லோரும் போர் தொடுக்க வேண்டும். தமிழ்நாட்டு மக்களாக இருந்து தமிழ்நாட்டை காத்து நிறுத்த வேண்டும். நம்முடைய திராவிட சூரியன், திராவிட மாடல் ஆட்சியின் நாயகன், என் உயிரிலும் மேலான அன்பு தலைவர் தளபதி அவர்களுடைய நல்லாட்சியில் ஒட்டுமொத்த தமிழ்நாடும் இன்று ஒட்டுமொத்த இந்தியாவிற்குமே எடுத்துக்காட்டாகவும் தமிழ்நாடு இந்தியாவில் முன்மாதிரி மா மாநிலமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதற்கு காரணம் நம்முடைய தலைவர் என்பதை மறந்துவிடக் கூடாது. இன்று இடியையும் சிபிஐயையும் வைத்து மிரட்டி கொண்டிருக்கக்கூடிய இந்த ஒன்றிய அரசிற்கு நான் சொல்கிறேன், பதிமூன்று மாதங்களுக்கு மேலாக கடந்தும் அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களை வெளியே விடாமல் சித்திரவதை செய்து கொண்டிருக்கிறதே, இதை பார்க்கும் பொழுது ஒவ்வொருவருக்கும் ரத்தம் கொதிக்கிறது. ஏனென்றால் இன்று அடிமை பெற்று கிடக்கக்கூடிய இந்த பாசிச பாஜக கூட்டத்தை இந்த இந்தியாவை விட்டு துரத்தி அடிக்க வேண்டும். அவர்களுக்கு கூஜா தூக்கி கொண்டு மறைமுக கூட்டணியிலே கள்ள கூட்டணியிலே இருக்கக்கூடிய இந்த அடிமை அதிமுக அரசை சவுக்கால் அடித்து துரத்தி என்னுடைய வாக்காள பெருமக்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கிறேன். ஆனால் நான் பேச வந்ததோ அண்ணன் செந்தில் பாலாஜியை பற்றி. கரூர் மக்களுடைய நம்பிக்கையாக திகழ்ந்தவர், எழுபத்தி மூணாயிரம் குடும்பங்களுடைய தலைமகனாக திகழ்ந்தவர், மக்களுடைய நம்பிக்கையை பெற்றவர் அண்ணன் செந்தில் பாலாஜி. அமைச்சராக இருந்து தன்னுடைய பதவியே துச்சமென நினைக்காமல் பொய் வழக்குகளிலே அவரை குற்றம் சாட்டப்பட்டு அவர் சிறையிலே அடைக்கப்பட்டு பதிமூன்று பதினான்கு மாதங்களாக போகிறது. அவருக்கு பிணை என்பதே கிடையாதா? அவர் கொலை செய்தாரா அல்லது கற்பழித்தாரா அல்லது வெடிகுண்டு வைத்தாரா இல்ல தீவிரவாத செயல்களிலே ஈடுபட்டாரா? எந்த தவறுமே செய்யவில்லை. பண பரிமாற்ற தடை சட்டம் என்று சொல்கிறார்கள், அவர் பணத்தை ஏமாற்றினார்கள் என்று சொல்கிறார்கள். அதற்கான ஆதாரங்கள் இல்லை. பதிமூன்று மாதங்கள் கடந்து விட்டது. முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களை கடந்தும் அவர் சிறையிலே இருக்கிறார். தாண்டி விட்டது. பதினான்கு மாதங்கள் எட்டப் போகிறது. இத்தனை நாட்கள் அவர் செய்த தவறுக்கு எந்த ஒரு ஆதாரத்தையும் தாக்கல் செய்யவில்லை. எடுத்த பென்டிரைவிலே பல்வேறு ஆவணங்கள் திருத்தப்பட்டதாக அமைச்சர் சொன்னதை நீதிமன்றம் ஆய்வு செய்த பிறகு நீதிமன்றம் சரியான கேள்விகளை எல்லாம் இந்த அமலாக்கத்துறைக்கு தொடுத்திருக்கிறது. ஆயிரம் கேள்விகள் தொடுத்தாலும் அண்ணன் செந்தில் பாலாஜி எப்பொழுது விடுதலை செய்வீர்கள் என்ற ஏக்கத்தில் பல கோடி மக்கள் இன்று காத்து கிடக்கிறார்கள். திராவிட சூரியன் தளபதியாரனுடைய போர்ப்படை தளபதியாக திகழ்ந்தவர் அண்ணன் செந்தில் பாலாஜி. எவ்வளவு இன்னல்கள், எவ்வளவு கஷ்டங்கள், எவ்வளவு வேதனைகள் சிறை வாழ்க்கையிலே வைத்து சிறையிலே வைத்து சித்திரவதை. அவர் இதயத்திலே அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு பின்பு சிறையிலே அடைக்கப்பட்டு மீண்டும் கடந்த வாரங்களுக்கு முன்பாக உடல்நிலை குன்றிய நிலையிலே ஸ்டாலின் மருத்துவமனையிலிருந்து ஓமந்தூரார் மருத்துவமனைக்கு அனுமதிக்கப்பட்டார் அண்ணன் செந்தில் பாலாஜி. எவ்வளவு சித்திரவதை! அந்த மனிதன் இருந்த நிலையை எண்ணி பார்க்கும் பொழுது, இன்று அவர் இருக்கக்கூடிய நிலையையும் எண்ணி பார்க்கும் பொழுது மனங்கள் உண்மையாகவே வருந்துகிறது. அவரை ஏன் இவ்வளவு சித்திரவதை செய்கிறார்கள் என்று எண்ணி பார்க்க வேண்டும். அன்பு நண்பர்களே, தோழர்களே, இந்த பாசிச பாஜகவினுடைய தமிழ்நாட்டு தலைவராக இருக்கக்கூடிய மானங்கெட்ட ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெற முடியாமல் ஒரு கவுன்சிலராக கூட ஆக துப்பில்லாத மானங்கெட்ட நாய் இந்த அடிமை பாஜக மோடிக்கு காவடி தூக்கி கொண்டிருக்கக்கூடிய அண்ணாமலைக்கு சரியான சவுக்கடி கொடுத்த ஒரே காரணத்திற்காக பொய் வழக்கு சாடப்பட்டு இன்று சிறையிலே அடைக்கப்பட்டிருக்கிறார் அண்ணன் செந்தில் பாலாஜி என்பதை எண்ணி பார்க்கும் பொழுது உண்மையிலே வேதனை ஆகிறது மனம். பொய் வழக்கு போடுவதிலே இன்று சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது இந்த மக்கள் விரோத மோடி அரசு. ஆயிரம் பொய் வழக்குகள், ஆயிரம் குற்றச்சாட்டுகள் நிரூபிக்க முடியாமல் இன்று தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய அமலாக்கத்துறைக்கு கேட்கிறேன், நீதியின் முன்பு அனைவரும் சமம். ஆனால் பொய் வழக்கு இட்டு ஒருவரை சித்திரவதை செய்ய வேண்டும் என்று நினைப்பது ஏற்புடையது அல்ல என்பதை உணர்ந்து அவர் மீது போடப்பட்ட வழக்கு பொய் வழக்கு என்று தாங்களாகவே முன்வந்து அந்த வழக்கை வாபஸ் செய்ய வேண்டும். ஒரு நல்ல மனிதரை எத்தனை ஆண்டுகள் சிறையிலே அடைக்கிறீர்கள், எத்தனை நாட்கள் அவரை சிறையிலே வைத்திருக்கிறீர்களோ அந்த வீரியம் பல மடங்கு உயர்ந்து அவர் வெளியே வரும்போது அந்த சிங்கத்தினுடைய கர்ஜனை அதிகரிக்கத்தான் தொடங்குமோ தவிர அவர் தோய்ந்து விட மாட்டார், அவர் வாடிவிட மாட்டார். அன்பு தலைவர் கலைஞர் சொன்னதை போல, தமிழர்களே தமிழர்களே, உங்களை தூக்கி கடலில் போட்டாலும் நீங்கள் கட்டுமரமாகத்தான் மிதப்பேன், கவிழ்ந்து விட மாட்டேன், அதில் ஏறி நீங்கள் பயணம் செய்யலாம் என்று சொன்னார். அதுபோல தலைவர் சொன்ன வார்த்தையை போல அவரை எவ்வளவு சித்திரவதைகள் செய்தாலும் அவரை வெளியே வரும் பொழுது தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு அண்ணனாக, பெண்களுக்கு ஒரு அண்ணனாக, உடன்பிறப்புகளுக்கெல்லாம் ஒரு தலைவனாகத்தான் அவர் வெளியே வருவார். சிங்க நடை போட்டு அண்ணன் செந்தில் பாலாஜி வருவார், அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் ஒன்று என்று சொல்வார்கள். எவ்வளவு சித்திரவதை செய்கிறீர்களோ ஒரு மனிதனை செதுக்க செதுக்கத்தான் அந்த மனிதனுடைய வீரியம் அதிகரிக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.